சீமான் வந்து இதை கையில் எடுத்திருக்கிறார். இப்போ வந்து இப்போ கடந்த சில நாட்களில் போராட்டம் எடுத்தார்.
ஏங்க, அவர் ஒருத்தர் தாங்க இதை கே கேட்டுட்டு இருக்காரு. மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் வெளிநடப்பு, ஸ்ட்ரைக்கு, கருப்பு சட்டை போடுறது, கொடி அணிஞ்சிக்கிறது, பேட்ஜ் அணிஞ்சிக்கிறது, இதில் தான் கவனம் செலுத்துகிறாங்களே தவிர இதில் கவனம் செலுத்துறதே இல்லை. அன்றாட பிரச்சனைகளும் சேர்த்து கண்டுபிடிக்காத கொலைகள், என்கவுண்டர்கள் பற்றியும் அடிக்கடி பேசுகிறவர், உறுதியாக பேசுகிறவர், ஆதாரமாக பேசுகிறவர் சீமான்.
அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் அந்த நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்கிறீங்களா சார்? அது
கண்டிப்பாக அதில் இந்த நான் இது ஒரு ரெண்டு வாரத்துக்கு மேலே சொல்லிட்டேன். கெஜ்ரிவால் எப்படி தோற்று போனாரோ, கெஜ்ரிவால் மீது எப்படி கேஸு அவருடைய பதவியை தூக்கி அடித்ததோ, சந்திரசேகர் ராவை எப்படி பதவியை தூக்கி அடித்ததோ, அதே மாதிரி திமுக அரசு மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதவி இழக்க வேண்டிய சூழ்நிலை கண்டிப்பாக வரும். அவர் எங்கே மறைக்க மறைச்சி வைக்கப்பட்டிருந்தார்? நிச்சயமாக அதிகார வர்க்கத்தில் உள்ளவங்க இடங்கள்லாம் மறைக்க மறைச்சி வைக்கப்பட்டிருப்பார். ஏன் இது வரைக்கும் அவர் சரண்டர் ஆகலை? இது வரைக்கும் இந்த அந்த ஏதோ ஒரு காரணம் காமிச்சு அவரை மறைச்சிக்கிட்டே இருந்தாங்க. கோர்ட்டில் நாளைக்கு சரண்டர் ஆகணும்னு உத்தரவு போட்டாங்க. பயந்துட்டு போய் சரண்டர் ஆகிட்டார்.
arasial garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு பயில்வான் ரங்கநாதன் இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்பதற்கு பல்வேறு கேள்விகள் இருக்கிறது, கேட்டு தெரிந்து கொள்ளலாம். சார் வணக்கம்.
வணக்கம். என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து பிரஸ் மீட் கொடுக்கும்போது சொல்லியிருக்காங்க, தமிழகத்தில் வந்து போலியான என்கவுண்டர்கள் வந்து நடத்தப்படுது. இந்த என்கவுண்டர் மூலியமாக வந்து உண்மையான குற்றவாளிகளை வந்து பல வழக்குகளை கண்டுபிடிக்க முடியலன்றதை சுட்டிக்காட்டி நிறைய குற்றச்சாட்டுகளை தெரிவிச்சிருக்கிறார் சார். அது வந்து
ஆமாம், இப்போ தமிழக போலீஸ் வந்து கைகள் கட்டப்பட்டிருக்கின்றனவோ சில விஷயங்களுக்கு, சில வழக்கு விசாரணைக்கு அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா உலகத்திலேயே மிகவும் சுறுசுறுப்பும் வேகமும் விவேகமும் கொண்ட காவல்துறை நம்ம தமிழக காவல்துறை தான். அப்படி ஒரு பேர் இருந்துச்சு, ஆனால் இப்போ இல்லை.
ம்
ஏன்னா அரசியல் படுகொலைகளை எல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து ஏதாவது ஒரு பரபரப்பை உண்டு பண்ணுன்னு சொல்லி தேவையில்லாமல் என்கவுண்டர்களை பண்ணுறாங்களே தவிர அந்த வழக்கு விசாரணை அடுத்த கட்டத்துக்கு போகவே மாட்டேங்குது. ஆனால் வெளியில் எதிர்கட்சி தலைவர்னு சொல்கிறாங்கன்னா இந்த மாதிரி அந்த வழக்கில் வந்து பெரிய கட்சி தலைவரே இருக்கார், அதனால தான் அவங்க பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. உதாரணமாக எடுத்துக்கிட்டோன்னா ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு. இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு பட்ட, அதாவது சிசிடிவி கேமராவே காமிச்சு கொடுத்துருக்கு இன்ன நேரம்ன்று. அதை இது வரைக்கும் பிடிச்சிக்கிட்டே இருக்காங்க, பிடிக்கிறாங்க, பிடிச்சிக்கிட்டே இருக்காங்க. என்ன பிடிச்சிடும் அண்ணா பிடிச்சிடணும்னு சொல்லிட்டே இருக்காங்களே தவிர பிடிக்கவே இல்லை. மா போதா குறைக்கி ஒருத்தனை பிடிச்சி வச்சுருந்தாங்க. அவனை வந்து வெடிமருந்து கடத்தி வச்சுருக்கான்னு சொல்லிவிட்டு என்கவுண்டர் பண்ணிட்டாங்க.
ம்.
ரெண்டு பேரும் என்கவுண்டர் பண்ணிட்டாங்க. அதாவது ஆம்ஸ்ட்ராங் கொலையாளிகளை கண்டுபிடிப்பதற்கு பதிலாக என்கவுண்டர் பண்ணுறது தான் சென்னை மாநகர காவல்துறை தீவிரமாக இருக்கோ அப்படிங்கிறது பொதுமக்களுக்கு ஏற்பட்டுருச்சு.
ம்.
சரி, அதை விடுங்க. அடுத்தாப்ப ராமஜெயம், திருச்சி ராமஜெயம் அமைச்சர் கே என் நேருடைய சகோதரர், அவர் வழக்கில் இந்த நெருங்கி விட்டோம் குற்றவாளிகளை, இந்த தொட்டுட்டோம் இப்படிலாம் சொல்கிறாங்களே தவிர இது வரைக்கும் அரெஸ்ட் ஆகவே இல்லை.
ம்.
ஆனால் அதே சமயத்தில் அவருடைய மரண கொலைக்கு காரணமானவர்களுடைய விஷயங்கள் ஒரு பேங்க் லாக்கரில் இருக்காங்கன்னு இன்றைக்கி செய்தி வந்திருக்கு.
ம்.
ஒரு அமைச்சர், அப்பவும் அமைச்சர், இப்பவும் அமைச்சர், அவருடைய கூட பிறந்த சகோதரர் அருவருப்பாக வெட்டி கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அவருடைய மர்ம உறுப்பு உறுப்பை அறுத்து வாயில் வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஃபோட்டோலாம் இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவ்வளோத்துக்கும் வாக்கிங் தான் போயிருக்காரு. அந்த வாக்கிங் போகிறவங்க யார் யார் என்னங்கிறது எல்லாருக்கும் தெரியும். போலீஸில் யார் யார் வாக்கிங் போகிறாங்கங்கிறது தெரியும். அதை போலீஸார் நினைத்திருந்தால் கண்டுபிடித்திருக்கலாம். நினைக்கல என்னமோ தெரியல, கண்டுபிடிக்கவே இல்லை. அதேமாதிரி நெல்லை மாவட்ட காங்கிரஸ் தலைவர், நெல்லை மாவட்ட இந்திரா காங்கிரஸ் தலைவர், அவரை வெட்டி கொன்று வீட்டுக்குள்ளே போச்சிட்டாங்க.
ம். ம்.
அப்புறம் தேடி கண்டுபிடிச்சி வீட்டுக்குள்ளே தான் புதைச்சி வச்சுருக்காங்க. யார் அது? குடும்பத்துக்காரங்களா, வெளியாட்களா, யார்? இதுவரையும் கண்டுபிடிக்கவே இல்லை.
ம்.
இப்படி அரசியல் கொலைகள் என்று சொன்னால் அப்படியே விட்டுருது.
இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி அரசியல் கொலைனா விட்டுறாங்க. இப்போ வந்து ஆதாய கொலை, முன்பகை, இந்த மாதிரியான கொலைகளுக்கெல்லாம் கூட வந்து குற்றவாளிகள் வந்து சரணடைகிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் இப்போ அந்த அரசியல் கொலைக்கு மட்டும் சரணடைகிறது மட்டும் இருக்க மாட்டேங்குது சார். ஏன்னா அதுக்கு பின்னால் இருக்காங்கன்றது உண்மை முகம் தெரிஞ்சிருமா அப்படின்னு.
ஏங்க, அர ஆளுங்கட்சியினரே தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த கொலைகாரர்களை மறைச்சி வச்சுருக்காங்க. அது உள்ளுக்குள் உள்ளுக்குள்ளே பங்காளி கொலையா என்னன்னு யாருக்கு தெரியும்? இப்போ ஒரு அமைச்சர் வீட்லேயோ ஒரு எம்எல்ஏ வீட்லேயோ ஒரு எம்பி வீட்லேயோ போய் சோதனை போடுவாங்களா?
ம்.
அவங்க வீட்டில் பதுக்கி வச்சு தான் என்ன செய்ய முடியும்? இல்லை M P M L A M P M P M L A அமைச்சருக்கு லாட்ஜுகள் இருக்கலாம். அந்த லாட்ஜில் மறைச்சி வச்சு தான் என்ன செய்வீங்க?
ம்.
அது தானே போயிட்டுருக்கோம்.
இல்லை, காவல்துறைக்கு வந்து அப்போ முழுமை க கை வந்து கட்டவிழ்த்து விடப்படலை, கட்டி போட்டிருக்கு அப்படின்றீங்க திமுக அரசு.
ஆமாம், கட்டி போட்டிருக்காங்க. அதனால் அவங்களால சுதந்திரமாக செயல்பட முடியல. அதனால் பல கொலைகள் அப்படியே கேட்பாரற்று கிடக்கு.
ம்.
திரும்பி திரும்பி கேட்பாங்க, தொண்டை தண்ணி வற்றி போச்சுன்னா சரி போ விடு, செத்தவன் செத்தான் அப்படின்ட்டு விட்டுறாங்கல்ல.
ம்.
அப்படி தானே போயிட்டுருக்கு.
இல்லை, சீமான் வந்து இதை கையில் எடுத்திருக்கிறார். இப்போ வந்து இப்போ கடந்த சில நாட்களில் போராட்டம் எடுத்தார்.
ஏங்க, அவர் ஒருத்தர் தாங்க இதை கே கேட்டுட்டு இருக்காரு.
ம்.
ம் அதாவது மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் வெளிநடப்பு, ஸ்ட்ரைக்கு, கருப்பு சட்டை போடுறது, கொடி அணிஞ்சிக்கிறது, பேட்ஜ் அணிஞ்சிக்கிறது, இதில் தான் கவனம் செலுத்துகிறாங்களே தவிர இதில் கவனம் செலுத்துறதே இல்லை. அன்றாட பிரச்சனைகளும் சேர்த்து இந்த க த இந்த கண்டுபிடிக்காத கொலைகள், என்கவுண்டர்கள் பற்றியும் அடிக்கடி பேசுகிறவர், உறுதியாக பேசுகிறவர், ஆதாரமாக பேசுகிறவர் சீமான் தான்.
இப்போ அடுத்தபடியாக பார்த்தோன்னா தமிழக அரசு வந்து இன்றைக்கி வந்து உச்சநீதிமன்றத்தில் போய் நாங்கள் வந்து ஆளுநர் விவகாரத்தில் வந்து நாங்கள் வந்து வெற்றி பெற்று வந்துட்டோம்னு சொல்லி அந்த வழக்கறிஞருக்கு வந்து முதலமைச்சர் வந்து பாராட்டு சொல்கிறாரு. முடி சுட்டாத ஒன்று தான் கோர அப்படின்ற மாதிரி ரொம்ப மிகுந்த மன மகிழ்ச்சியை கொடுக்குறாரு. ஒரு பக்கம் வந்து இடியோட வழக்கில் வந்து அங்கே உச்சநீதிமன்றம் போனதுக்கு வந்து திமுக வந்து தலையில் கொட்டு வாங்கிருச்சு, நேராக வந்து அவங்க உயர்நீதிமன்றத்திலே பார்த்துங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்றாங்க. இந்த இரண்டு வழக்குகளுக்கும் எப்படி ஒன்று ஒரு பக்கம் கொண்டாட்டம், ஒரு பக்கம் சோகம் அப்படின்ட்டு.
அதாவது ஒரு பக்கம் பாராட்டுன்னா போய் முன்னான்னு முதலமைச்சர் அவருடைய டெல்லி வழக்கறிஞர் வின்சன், அவர் பேர் வில்சன், வின்சன் வெற்றி சூரியன் அப்படின்னு சொல்லி பாராட்டுலாம் தெரிவிக்கிறார் நேரில் அழைத்து. ஆனால் அதே உச்சநீதிமன்றத்தில் இந்த டாஸ்மாக்கு வழக்கு போகுது, அமலாக்கத்துறை இங்கே எங்களுக்கு வந்து சோதனை போடுறதுக்கு பவர் கிடையாதுன்னு போகிறாங்க. அதே வழக்கை இங்கே உயர்நீதிமன்றத்துலேயும் திமுக அரசு கொடுக்குது. திடீர்னு அந்த வழக்கை அதே மனுவை கொண்டு அங்கே கொண்டு கொடுக்குறாங்க. உடனே உயர்நீதிமன்றத்தில் காய்ச்சி பூச்சின்னு கத்திட்டாங்க.
ம்
என்னங்க இது, எங்ககிட்ட வழக்கு விசாரணை விசாரிங்கன்னு சொல்கிறீங்க, திடீர்னு போய் உச்சநீதிமன்றம் நீங்கள் அங்கேயே விசாரிச்சிங்க இன்னும் இவங்க சொல்ல. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்க, தலைமை நீதிபதி தலைமையில் உண்ட நீதிபதி என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த மாதிரி நீங்கள் அவங்க அமலாக்கத்துறைக்கு வந்து கேஸ் வந்து உயர்நீதிமன்றத்தில் கொடுத்துருங்க, சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவங்க விசாரித்து தீர்ப்பு கொடுத்த பிறகு அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் மேலே வாங்க, இப்போ நீங்கள் சென்னை உயர்நீதிமன்றத்திலே விசாரிச்சிங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்போது அதை எடுத்து விசாரித்து உடனே ஜட்ஜ்மெண்ட்டு ஒரு சின்ன முதல் ஜட்ஜ்மெண்ட்டு கொடுத்துருக்காங்க. எப்படின்னா, அமலாக்கத்துறை ஆயிரம் கோடி ரூபா ஊழல்னு சொல்கிறாங்க, அமலாக்கத்துறை ஆதாரங்களை கொடுத்துருக்காங்க, இன்னும் பல ஆதாரங்களை தர வேண்டியிருக்கு, ஆவணங்களை தர வேண்டியிருக்கு. அதனால் நீங்கள் அமலாக்கத்துறை இங்கே சோதனை நடத்துவதற்கு தடை விதிக்க வேண்டும், அமலாக்கத்துறை விசாரணைக்கு தடை விதிக்க வேண்டும்ங்கிற மனுவெல்லாம் தள்ளுபடி பண்ணுறோன்ட்டாங்க.
ம்
ஸோ அமலாக்கத்துறை வழக்கு நாங்கள் விசாரிக்கிறோம் போச்சா.
ம்
திமுகவுக்கு மண்டையில் நங்கு நங்குன்னு ஒரு கொட்டு வச்சுட்டாங்க. வச்சு இப்போ அமலாக்கத்துறை என்ன சொல்கிறாங்க, நீங்கள் இவ்வளோ சொல்லியிருக்கீங்க, யார் யார் எவ்வளோ ஊழல் பண்ணியிருக்காங்க அந்த லிஸ்ட்டு உங்கள்கிட்ட இருக்கான்னா, இல்லைங்க அதை நான் ஒரு வாரத்தில் தர்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
எனவே அந்த கட்டம் வரும்பொழுது நிச்சயமாக இது எந்த தீர்ப்பை ஞாபகப்படுத்துன்னு சொன்னால், கெஜ்ரிவால் டெல்லி மான டெல்லி மாநில முதலமைச்சர் அவர் வந்து ரொம்ப பெருவாரியான வாக்களை வித்தியாசத்தில் போன தேர்தலை ஜெயிக்க வச்சாங்க டெல்லி மக்கள்.
ம்
அதாவது ரொம்ப ஊழல் புரியாத ஒரு முதலமைச்சர் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு இமேஜ் கிரியேட் பண்ணார் அவர் அப்போ. இப்போ என்ன ஆகிப்போச்சு, மதுபான இதே டாஸ்மாக்கு அங்கே டெல்லி மதுபான இதில் ஊழல் நடந்திருக்குங்கிறது கன்ஃபார்ம் ஆகிட்டு அமலாக்கத்துறை இருந்தாங்க. அந்த ஊழல் செய்வதற்கு கா தூண்டியது யாருன்னா இங்கே சந்திரசேகர ராவுடைய மக, தெலுங்கானா முதலமைச்சர் சந்திரசேகர ராவுடைய மக. அந்த அம்மா அப்பாவுக்கு போட்டுருச்சு. ஏன்னா அப்பா வந்து சந்திரசேகர் வந்து தெலுங்குனா தெலுங்கானா மாநிலம் தோன்றதுக்கு ரொம்ப தியாகம் பண்ணார். உண்ணாவிரதம் கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் ஒரு மூணு மாதம்லாம் இருந்தார். அப்படிப்பட்டவர் அங்கே தெலுங்கானாவில் முதல் மாநில முதல்வரானார். இப்போ என்னடான்னா டுபுக் ஆகிட்டார்.
ம்.
அவர் மகளால் அவரும் பதவி போச்சு. இந்த தேர்தலில் மக்கள் அவருக்கு ஓட்டளிக்கல சந்திரசேகர ராவுக்கு. அதே மாதிரி அங்கேயும் அவர் ஓட்டளிக்கல கெஜ்ரிவாலுக்கு, அவரும் போயிட்டார். ஆக ரெண்டு பேர் பதவி காலியாவதற்காக இருந்த காலியாவதற்கும் ஆந்திர முதல்வர் தெலுங்கானா முதல்வர் சந்திரசேகர ராவ், அங்கே டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால் ரெண்டு பேர் முதலமைச்சர் பதவி காலியாகிறதுக்கும் இந்த மதுபான ஊழல் தான் முக்கிய பங்கு வகிச்சுது.
இல்லை, அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் அந்த நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்கிறீங்களா சார்? அது
கண்டிப்பாக அதில் இந்த நான் இது ஒரு ரெண்டு வாரத்துக்கு மேலே சொல்லிட்டேன். கெஜ்ரிவால் எப்படி தோற்று போனாரோ, கெஜ்ரிவால் மீது எப்படி கேஸு அவருடைய பதவியை தூக்கி அடித்ததோ, சந்திரசேகர ராவை எப்படி பதவியை தூக்கி அடித்ததோ, அதே மாதிரி திமுக அரசு மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதவி இழக்க வேண்டிய சூழ்நிலை கண்டிப்பாக வரும்.
இல்லை, ஒரு பக்கம் இந்த இடி பிரச்சனை ஒரு பக்கம் நீங்கள் சொல்றது போல் டெல்லி மாதிரி இது பிரச்சனை வந்துடும் அப்படின்றீங்க. இன்னொரு பக்கம் வந்து செந்தில் பாலாஜி அவருடைய சகோதரர் வந்து கிட்டத்தட்ட வருட கணக்காக தலைமறைவாக இருந்தது போக திடீர்னு வந்து அந்த வழக்கில் சரண்டர் ஆகிட்டாரு.
என்ன
காவல்துறை இப்போ தான் பிடிச்சாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
என்ன காரணம்னா, அவர் எங்கே மறைக்க மறைச்சி வைக்கப்பட்டிருந்தார்? நிச்சயமாக அதிகார வர்க்கத்தில் உள்ளவங்க இடங்கள்லாம் மறைக்க மறைச்சி வைக்கப்பட்டிருப்பார். ஏன் இது வரைக்கும் அவர் சரண்டர் ஆகலை? இது வரைக்கும் இந்த அந்த ஏதோ ஒரு காரணம் காமிச்சு அவரை மறைச்சிக்கிட்டே இருந்தாங்க. கோர்ட்டில் நாளைக்கு சரண்டர் ஆகணும்னு உத்தரவு போட்டாங்க, பயந்துட்டு போய் சரண்டர் ஆகிட்டார்.
ம்.
இதான் நடந்தது. அதாவது தெய்வம் நின்று கொள்ளும்னு சொல்லுவாங்க. தெய்வம் எப்படி நின்று கொள்ளும்? தெய்வம் நேரடியாக வந்து சொல்லுமா?
ம்.
அது பாட்டுக்கு அந்த சாமி சிலையாக உட்காந்துருக்காரு. ஆனால் தெய்வம் என்பது யார் என்றால் இப்போதைக்கு நீதிமன்றம். அதாவது இவ்வளோ நாள் எப்படியோ தள்ளிட்டாங்க, கடைசியில் தெய்வம் வந்து கொலிச்ச நின்று கொன்று தீர்ப்பு கரெக்டாக சொல்லிருக்க இல்லையா?
ம்.
எவ்வளோதான் இவர் வந்தாலும் பதவி ஏற்றுக்கொண்டாலும் செந்தில் பாலாஜிக்கு ஆப்பு உறுதி.
ம்.
ஒரே ஒரு விஷயங்க, பாவம் செஞ்சாலும் சில ஆட்கள் வாயில் நிற்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க நம்ம ஊரில். ஏ அவன் வாயில் நிற்காடா, விடு விடு அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவர்கள். ஏன் அவனே இப்போது குவார்ட்டரில் சாதா விலை குறைச்சலான உள்ள குவார்ட்டரு மது, அந்த மது பாட்டில் இருக்குல்ல, பிராண்டி விஸ்கி லொட்டு லொசுக்கு, அதை வாங்குறது யார்?
ஆமாம், கூலி வேலை பார்க்குறவங்க, மூட்டை தூக்குறவங்க,
கூலி வேலை. அவன்லாம் முந்நூறுரூவா ஒரு நாளைக்கு சம்பாதிப்பான், ஐநூறுரூவா சம்பாதிப்பான். அதை கொண்டு இங்கே வந்து அவன்கிட்ட போய் பத்து ரூபா கூட வாங்குறது, இருபது ரூபா கூட வாங்குறது எவ்வளோ கொடுமை.
அவரே தண்ணி வாங்க காசு இல்லாமல் சார் ஓசி வாங்கி குடிப்பார். அந்த பத்து ரூபாய் எப்படி அவர் கொடுப்பாருன்றது இருக்கு. ம்
அவங்க பாவத்தையெல்லாம் சுமந்துக்கிட்டாங்க.
ம்
எந்த சூழ்நிலை, அதாவது நாமெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். அப்போ எம்ஜிஆர் வந்து அமுதம் கடைகளை திறந்தார். அப்போது என்னென்னா, ஏன் அமுதம் கடைகளை திறந்தாருன்னா, இந்த மளிகை கடைக்காரங்கெல்லாம் விலை ஏற்றிக்கிட்டே இருக்காங்க. அப்போது அமுதம் கடையை திறக்கும்போது தான் தெரிஞ்சுது, ஹார்லிக்ஸு இந்த மாதிரி உணவுப் பொருட்கள் எல்லாம் அதில் போட்டிருக்க விலையை விட பத்து ரூபா இருபது ரூபா கம்மியாக இருக்கும். நான் வாங்கியிருக்கேன்.
ம்
அதாவது ரீட்டைல், ஆமாம் ரீட்டைல் ரேட் போட்டிருக்குல்ல, ரீட்டைல் ரேட்டை விட கம்மியாக இருக்கும்.
எம்ஆர்பி விலையை விட ஆ ம் ம்
ஏன்? அப்போ தான் தெரியும், ஓ ரீட்டைல் ரேட்டை விட இவங்க கம்மியாக விற்கலாம், இவங்க அவ்வளவு ச லாபம் சம்பாதிக்கிறாங்க வியாபாரிகள் அப்படிங்கிறது அப்போ தான் தெரிஞ்சுது. அந்த மாதிரி எந்த ஒரு பொருளும் அதில் போட்டிருக்க விலைக்கு மேலே விற்கக்கூடாது சட்டம். ஆனால் டாஸ்மாக் மட்டும் செல்லு சட்டம் செல்லுபடியாகுது.
ம்
அதாவது பில்லும் தர மாட்டானுங்க, அதில் போட்டிருக்க விலைக்கு பத்து ரூபா மேலே கேட்பான். அதாவது ஃபுல் பாட்டில்னா ஐம்பது ரூபா, ஆஃப் பாட்டில்னா இருபத்தஞ்சி ரூபா, இப்படி.
ம் அப்போ நிச்சயமாக வந்து அவர் உள்ளே போயிடுவார் அப்படின்னு எதிர்பார்க்கலாம் அப்படின்றது.
இந்த பாவம்லாம் சும்மா விடுவான். ஆமாம், தண்டனை உறுதி, உறுதியால் எந்த சந்தேகமே இல்லை.
நிச்சயமாக எங்களோடு இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டமைக்கு மிக்க நன்றி சார்.
மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.